வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகான வரவேற்கிறேன். இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிற காலையில் டைம் மணி ஏழு இருபதாதுங்களா? மத்தியானமே வீடியோ போட்டுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் மாடு இது நாலு பல்லு, இருபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு தர முடியாத கண்ணு காலங்கண்ணு. இது கறந்துக்கிற வீடியோ ரெண்டு மூணு வீடியோ பார்த்துருச்சு. அது ஒன்றும் விலைகளுக்கு தோதுவலான்னு விட்டேன். பால் நீங்கள் சூரம் மும்மூணு லிட்டர் கறந்துக்கலாம். நாலு பழுத்த கெடேரி ஒரு கண்ணுக்குட்டி வளர்ப்பு கண்ணு காசுதான். உடனே நீங்கள் வீடு செலவுக்கு எல்லாம் பக்குவமாக பாங்காக கறந்துக்கலாம். ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடும் இருக்குதுங்க, மூணாம் மாடும் இருக்குது. அப்புறம் அட்வான்ஸ் போட்ட மாடுகள்லாம் இருக்குது. அது நடப்பில் எப்படிங்கிற சொல்கிறேன். இப்போது ஒவ்வொன்றா எப்படிங்கிறத சொல்கிறேன். ரெண்டாவது மாடுமே இது பத்தொம்பது ரூபாய்க்கு போட்டிருந்துருங்க. மாடு அளவு கறவதை ஒரு ரெண்டரை மூணு ரெண்டரை ரெண்டரை உறுதியாக வருங்க. மாடு நல்லா பல்லெல்லாம் கிடேரி கோப்பு. பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்தேன். இன்னொரு ஆயிரம் ரூபா தள்ளி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கும் கொடுத்தாரு. ரெண்டாவது மாடு அளவு மாடாக இருந்தாலும் தீனி தண்ணிக்கு பட்டை கிளம்பும் காலையில் தாயா, அதனால தான் வயிறு இப்படி இருக்குது. ஒரு சுட்டு புல்லு வச்சு தின்னாச்சு. உனக்கு அடுத்து தண்ணி எட்டுங்க, தண்ணி நல்லா வயிறு நிறையா குடிக்க மாடு நல்லா கறக்கு. இந்த வெயில் வேனலுக்கு எல்லாமே பால் கொஞ்சம் கம்மி தான். நம்ம பக்குவம் பண்ணி நெகிழ கட்டி பாலை உண்டாக்கிவானு. அடுத்து அட்வான்ஸ் போட்ட மாடுகளை எப்படி எனக்கு நடப்பில் சொல்கிறேன். இது மூணாவது மாடு. இது மூணாவது மாடு எப்படிங்கன்னா ரெண்டே பழுத்த ஒரு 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 லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இது விலைக்கு கொடுத்த மாடு. இதோட போட்டா வந்து போட்டான்னா ரெண்டு பல்லு தலையீத்து இப்போ கறந்துட்டு இருக்குது. ஏன்னா மொதல் முழு வாரத்தை சொல்லிடுறேன். மாடு நல்ல ஒட்டுவாசக்கும் நெடுகும் இருக்குது. ஒரு லட்சத்தி அஞ்சு ரூபாய்க்கு செனையில கொடுத்தது. கண்ணு போட்டு பார்த்தீங்கன்னா அதிக நாளும் கிடையாது, ஒரு நாலு மாதம் அந்த மாதிரி தான் இருக்குது. மாடு சூதானம் இல்லாத பக்கம் இருந்ததுனால உங்களுக்கு மாட்டை பார்த்தாவே தெரியும், நல்ல பெருவெட்டு, மடி சட்டெல்லாம் நல்லா பிடிக்கும். ரெண்டு பல்லு கண்ணுக்குட்டி, இப்போ தான் பல்லே வந்து ரெண்டே பல்லு. மாடு நல்லா பெருவெட்டு. இது ஒரு லட்சத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து போட்டாமல் அனுப்பியிருக்கிறாங்க. அது எப்படின்னா அந்த போட்டாவை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், வீடியோவில் வரு. அது நினச்சி வாங்கி கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணுறேன். இது ரெண்டு பல்லு கிடையாது. மாடு நல்லா பெருவெட்டு, பக்குவமே இல்லாமல் கழுவி கிளி விட்டு பக்குவம் பண்ணோம்னா சூப்பர் கறவை. இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் இப்போவே. கை கறவை ரெண்டு பல்லு, செனை உறுதி கிடையாது. கண்ணு போட்டு நாலு மாதம் தான் ஆகுது. இது வந்து செனையில் மாடு எப்படி இருந்துச்சு மடிச்சட்டோட அப்படிங்கிற போட்டாவை நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இப்போ பால் எவ்வளோ கறக்குதுன்னு நீங்கள் தெளிவாக கேட்கலாம். இப்போ பால் ஒரு ரெண்டு ரெண்டரை அந்த மாதிரி தான் வருது. எங்கிட்ட வந்து இந்த மூணு நாளாக தான் மனசார மாட்டு தீவனம் தனியாக குடிக்கிறதே தவிர அங்கெல்லாம் மாட்டு தீவனத்தை சுத்தமாக கட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த போட்டானா உங்களுக்கு நினைக்கிறேன் அந்த ரெண்டு பல் கெடேரி எப்படி இருக்குதுன்னு. இது இதே கெடேரி சென்னையில் வந்து எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. மாட்டை இறக்கி விட்டாங்க. தண்ணி தீனி எவ்வளோ வச்சாலும் நிற்கிது. ஒரு மூட்டை பருத்தி விதை தின்னு நல்லா மாடு உடம்பு பிடிச்சி நம்ம ஒரு ஊசி கீசி போட்டு பக்குவம் பண்ணி விற்றோம்னால் கண்டிப்பாக அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு பணத்துக்கு மோசமாக வராது. ரெண்டு பல்லு தானுங்க. இப்போ பல்லு நீ கண்ணு போடுற வரைக்கும் அந்த ரெண்டு பல்லாவே தான் இருக்குது. அப்புறம் தான் விழுகு மாடு ஒரு வருஷத்துக்குள்ளே. ஒரு அந்த மாதிரி நல்லா தெளிவான மாடு வேணுங்கிறனால கொண்டு போய் முதல் நல்ல முதல் வேணுங்கிறவங்க கொண்டு போய் கறங்க. கோணமாக அடிவத்தில் ஊந்து வரலாம். இந்த சாதிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உதைக்கிறதே எதுன்னு தெரியாது. அடிவத்தில் ஊந்து வரலாம். ம் பால் கறக்கிறதுக்கு எல்லாம் சூப்பராக இருக்கு மாடு. வேணுங்கிறனால கொண்டு போய் கறங்க. நல்லா பெருவெட்டு. முப்பத்தோரு ரூபா கொடுத்தீங்கன்னா கூட கொடுத்துருவேன். அந்த போட்டா இப்போ போடுறேன், கடைசியில் பாருங்கள் எப்படி என்ன ஒரு நல்ல சொகுசாக இருந்து குடுக்கையில் சொகுசாக இருந்து அங்கே போய் பார்த்தீங்கன்னா பக்குவமே பண்ணக்காரர் ஒரு பக்கம், மாடு பார்க்குறது ஒரு பக்கம். அதனால அது பராமரிப்பு இல்லாமல் மாடு அந்த மாதிரி அழைச்சிருச்சு. மூணு மாடு விற்பனை போட்டுருக்கிறேன் Radhakrishnan Farms. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு அடுத்த நான் வீடியோ எடுத்து போடுறேன். மாடு நல்ல பேர் விட்டதில்லை. இப்போ என்கிட்ட வந்தே இன்னும் கழுவி விட முடியல. இப்போ நம்ம பல வேலையை அங்கிட்டு இங்கிட்டு போகிறதுனால அதை பக்குவம் பண்ணி நல்லா கொஞ்சம் சோவாக காட்டி போட முடியல. ரெண்டு பல்லு கிடையாது. இத்தனை தண்ணி மாடு எங்கேயுமே நீங்கள் பா பார்த்துருக்கல. அதுக்கு தகுந்த ரேட்டுக்கு போயிடும், அவ்வளோதான். ஒரு லட்சம் ஒன்றே லட்சம். இது நாலு மாதம் தான் ஆகுது. சென்னையில் இருக்கிற போட்டாவையும் போடுறேன் பாருங்கள். Radhakrishnan Farms தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நல்ல முதலுக்கு போடுறேன். இதுதானுங்க அந்த ரெண்டு பல்லு மாட்டோட போட்டா. இதோட தாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேரம் பதினஞ்சு லிட்ரு, ஒரு நாளைக்கு முப்பது லிட்டராட்ட கறந்தது. அதோட போட்டாவும் கேட்டிருக்கிறேன். நீங்கள் வாங்கி கொண்டு போய் இந்த மாட்டை தாராளமாக வளர்த்தல. ரெண்டு பழுத்தை இந்த மாடு போட்டால் வந்து இப்போ வீடியோ ஓடிச்சலுங்க. அதில் ரெண்டு பல்லில் ஒரு நாலஞ்சு மாதம் சனையில் எடுத்தது. உங்களுக்கு நல்லா நிற சனையில் எடுத்திருந்தா மடி இன்னும் நல்லா நிறைய தெரிஞ்சிருக்கு. இது ஒரு நாலஞ்சு மாதம் சனையில் எடுத்தது. வேணும்னா கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க. மாடு நல்லா மேப்பு தண்ணி பிடிக்க பிடிக்க மாடே உங்களுக்கு நிறமே மாறி. இதோட தாயெல்லாம் குறைஞ்சது ஒரு ஒரு பாஞ்சு லிட்டர் பாஞ்சு முப்பது லிட்டர் கறக்கணும். நம்மளுக்கு ரெண்டு பல்லு தானே வாங்கி வளர்த்தினாலும் அது ஒரு நம்மளுக்கு மேய்ச்சலுக்கும் ஒரு தரத்துக்கும் ஆகும். அதே மாடு தான். நீங்கள் அதில் ஏதாவது மாற்றங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம வீடியோவில் வர்றது அனைத்தும் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் உண்மையாக இருக்குது. அந்த வீடியோவில் பார்த்துக்குங்க. கால் சட்டை கை சட்டை எல்லாம் அப்படியே தான் இருக்குது.